கும்பராசி, மீனராசி, மேசராசி என்ற மூன்று ராசி நண்பர்களுக்கும் ஏழரை சனி நடைமுறையில் இருக்கிறது. இந்த ஏழரை சனி நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த மூன்று ராசி ஆட்களுக்கும் ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும், ஒரு அன்னோன் ஃபியர் இருக்கும். இந்த அன்னோன் ஃபியர் எதனால் ஏற்படுதுன்னு அவங்களாலேயே கண்டுபிடிக்க முடியாது. ஏதோ ஒன்று நிகழப்போவதாகவோ அல்லது ஒரு பெரிய வியாதி அவர்களுக்கு வந்துவிட்டதாகவோ அல்லது அவர்கள் குறுகிய காலத்தில் இறந்து விடுவார்கள், இப்போ இறக்க போகிறேன் நான், இன்னொரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் இறந்துருவேன், இந்த மாதிரியான ஒரு அன்னோன், ஒரு மாயை, ஒரு இனம் புரியாத ஒரு மாயையான ஒரு உணர்வு நிலை அவர்களுக்கு இருக்கும். இது எந்த மருத்துவராலும் கண்டுபிடிக்க முடியாது. நீ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட் ரைஸ் ஆகும், கார்டியாலஜிஸ்ட்டு போவீங்க, அவர் எல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணிட்டு எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குதுன்னுவார். அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட்டு போவீங்க, அவர் வயிறு சம்மந்தமாக இருக்கிற டெஸ்ட்லாம் எடுப்பார், எல்லாம் நார்மலாக இருக்கும். பிபி டக்குன்னு ரைஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும். இது எதனாலன்னு பார்க்கிற பொழுது சனி அப்படின்ற ஒரு நிலைப்பாடு அசிட்டிக்கினுடைய உச்சம். சனி, புதன், கேதுவை இவர்களை தொடர்பு கொள்ளுகிற பொழுது அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அசிட்டிக் மேம்படும். கேஸ்ட்ரிட்டிஸோ அல்லது அசிட்டிக்கோ இந்த அமிலத்தன்மை அவர்களுக்குள் மேம்படுகிற பொழுது அந்த அமிலத்தன்மையால் ஏற்படக்கூடிய ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் தான் இதெல்லாம். அப்போ அந்த சைடு எஃபெக்ட்ஸு நடக்கிற பொழுது ஹார்ட் பீட் ரைஸ் ஆகும், பால்பிட்டேஷன் வரும், நம்ம இறந்துருவோன்றது தோணும், அல்லது ஒரு அன்னோன் ஃபியர் இருக்கும், எதை பார்த்தாலுமே ஒரு பயமாக இருக்கும். இந்த நினைவுகளிலிருந்து அவங்களால வெளில வர முடியாது. அதுதான் இதில் மிகப்பெரிய ஒரு விஷயம். அதனால் டாக்டர்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க டாக்டர் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு மேக்சிமம் வந்து தூங்க வைக்கிறதுக்கு ஸ்லீப்பிங் டோஸ் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியான டெஸ்ட்டுகள் நிறைய எடுத்துகிட்டு இருப்பாங்க. மறுபடியும் நீங்கள் இந்த டெஸ்ட் எடுக்கும் மறுபடியும் உங்களுக்கு பயம் பெருசாகிட்டே இருக்கும். இது யாருக்கா யாருக்கும் தெரியாது, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா எல்லா டெஸ்ட் ரிப்போர்ட்டும் பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனாலும் ஒரு இனம் புரியாத பயம் இருக்குது. எனக்கு இது வந்துருமோ, ஹார்ட் அட்டாக் வந்துருமோ, ஹார்ட் டிசீஸ் வந்துருமோ, கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுமோ, சிலவங்க ஹெச்ஐவி வந்துருமோன்னு கூட பயந்தவங்களை நான் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். இதற்கு உண்டான காரணம் வந்து வேற ஒன்றுமே இல்லை, இந்த சனி புதன் கேது கன்ஜெஷன் அல்லது சனி நீசமாகி இந்த மாதிரி சனியினுடைய தன்மை வேறுபாடாக அவருடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற பொழுது இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் ஏற்படும். சரி, இதுக்கு என்ன ரெமெடி அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கு வேற ஒன்றுமே ரெமெடி இல்லை, நெல்லிக்காய் ஜூஸ் வெறும் வயிற்றுல அருந்த வேண்டும். இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க தொடர்ந்து ஒரு பதினோரு நாட்கள் கால் டம்ளர் நெல்லிக்காய் ஜூஸு, முக்கால் டம்ளர் தண்ணி. ஏன்னா நெல்லிக்காய் ஜூஸு ஹைலி சிட்ரிக் கான்சன்ட்ரேட்டட். அவங்களுக்கு வந்து முக்கால் டம்ளர் தண்ணி பண்ணி டைல்யூட் பண்ணி அதை அவர்கள் சாப்பிடுகிற பொழுது இந்த பிரச்சனையிலிருந்து அவர்கள் வெளிவருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நண்பர்களே, நன்றி, வணக்கம்.